ஹலோ கைஸ், இந்த வீடியோல நம்ம பார்க்க போற மிக முக்கியமான ஒரு டாபிக் அடிப்படை உரிமைகள், அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். பாலிட்டியில முக்கியமான ஒரு டாபிக் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை நீங்க பார்த்துக்கிட்டாலும் சரி, இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனா இருந்தாலும் நம்ம கண்டிப்பா அவங்க எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மார்க் வாங்கிடலாம். கவலையப்பட வேண்டியது கிடையாது. இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம என்ன பண்ண போறோம், மார்க் பண்ண போறோம். அந்த மாதிரி தான் நமக்கு இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு நான் நிறைய விஷயங்கள் இதெல்லாம் சொல்லித்தரேன். முதல்ல ஒரு டாபிக் படிக்கும்போது நான் எப்பவே சொல்லியிருக்கேன், அந்த டாபிக்கை உடைச்சு படிக்கணும். ஸோ அதில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்க அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிமைனா என்ன? அதாவது உரிமை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம கேட்டு வாங்கலாம். இப்ப நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு ஒண்ணு தேவை, உங்க அப்பா அம்மா கிட்ட நீங்க கேட்டு வாங்குவீங்க. இதே அது நீ உங்க பக்கத்து வீட்டுல கேட்டு வாங்கலாமா? ஒருத்தர்ட்ட போய் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, எங்க அப்பா எனக்கு இல்ல, நீ எனக்கு சாக்லேட் வாங்கிதா அப்படின்னு சொன்னா வாங்கி தருவார். அவர் முதல்ல கண்டிப்பா வாங்கி தர மாட்டார். ஏன்னா அங்க உங்களுக்கு உரிமை இல்லை. உங்களுக்கு அந்த உரிமையை யாரு கொடுத்துருக்கா? பெத்தவங்க, அப்பாவும் அம்மாவும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க உங்களை பெற்றிருக்கிறதுனால அந்த உரிமையை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த அடிப்படை உரிமைகள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்தந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு குடும்பத்துல குழந்தைகளுக்கான உரிமைகளை பேரண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ, அதே மாதிரி ஒரு நாட்டு மக்களுக்கு அடிப்படை உரிமைகள், அதாவது உரிமைகளை யாரு கொடுத்திருப்பாங்க அப்படின்னா அந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு, அரசியல் அமைப்பு கொடுத்திருக்கு. அதாவது கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கு. அப்ப இந்த அரசியலமைப்பு எப்படி அந்த உரிமைகளை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டியது என்னன்னு பார்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் சிட்டிசன்ஷிப். அது என்ன பார்த்தோம்? பகுதி. பகுதி என்ன? 2ன்னு பார்த்தோமா இல்லையா? சிட்டிசன்ஷிப்புக்கு அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது அடிப்படை உரிமைகள். இது பகுதி 3ல வருது. அதே மாதிரி உறுப்பு அல்லது சரத்து அப்படின்னு சொல்லுவாங்க. 12ல இருந்து 35 வரைக்கும் வருது. ரொம்ப முக்கியம். இந்த 3 அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியும் 12, 20, 35 இந்த சரத்துகளுக்குள்ளதான் இந்த அடிப்படை உரிமைகள் அடங்குது. கொஞ்சம் பெருசுதான், ஆனா நம்ம கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் தெளிவா படிச்சோம் அப்படின்னா என்னைக்குமே மறக்காது. ஸோ அப்படி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கவலைப்படாதீங்க. சரி, ஃபர்ஸ்ட் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது நம்ம நாட்டுல எங்க இருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். நம்ம நாடு இந்த அடிப்படை உரிமைகளை எந்த நாட்டினுடைய அரசியலமைப்புல இருந்து எடுத்துக்கிட்டு அப்படின்னா USA, அதாவது அமெரிக்காவுடைய அரசியலமைப்புல இருந்து எடுத்து.
உலகத்துல பல நாடுகள்ல அரசியலமைப்புகள்ல உரிமைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அமெரிக்காவிலும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை சொல்லியிருக்காங்க. அந்த அரசியலமைப்புல இருந்துதான் நம்மளுடைய அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் அடிப்படை உரிமைகளை எடுத்துக்கிட்டாங்க. யூஎஸ்ல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா யூஎஸ்ல வந்து அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லப்படல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உரிமைகள் மசோதா, பில் ஆஃப் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பில் ஆஃப் ரைட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா அடிப்படை உரிமைகள்னு எடுத்திருக்கோம். ஓகே, இது ஒரு பாயிண்ட். அடுத்து மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனுடைய அரசியலமைப்பினுடைய மகா சாசனம், மகா சாசனம், இன்னும் சொல்ல போனா அழகான ஒரு வேர்ட் மேக்ன கார்ட்டா, மேக்ன கார்ட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன மகா சாசனம் அப்படின்னா இது எப்போ வெளியிடப்பட்டுச்சு? ஒரு ஹிஸ்டரி இருக்கு. 1215, 1215ல இங்கிலாந்துல இந்த மகா சாசனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்னைக்கு இருந்த இங்கிலாந்துடைய மன்னர் என்ன பண்ணார் அப்படின்னா வெளியிட்டார். எதுக்காக இதை மகா சாசனம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அனைத்து மக்களுக்கும் பொதுவானது. இப்ப இந்திய அரசியலமைப்புல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகள் இந்திய மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. அங்க என்ன கிடையாது, யாருக்கும் எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது, பாகுபாடும் கிடையாது. புரிஞ்சா? காரணம் என்ன? அடிப்படை உரிமையானது அரசியல் அமைப்பால் உத்தரவாதம் தரப்படுகிறது. நம்மளோட அரசியலமைப்பு இந்த அடிப்படை உரிமைகளுக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா உத்தரவாதம் தந்திருக்காங்க. அதனால யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம என்ன பண்ணப்படுது அப்படின்னா இந்த உரிமைகள் வழங்கப்படுது. அரசியலமைப்புல எத்தனை உரிமைகள் இருந்தாலும், அது எவ்வளவு விதிமுறைகளை கொண்டிருந்தாலும் இந்திய நாட்டினுடைய அனைத்து மக்களுக்கும் எத்தகைய பாகுபாடும் இல்லாமல் வழங்கப்படுகிறது. அதுதான் நம்ம நாட்டினுடைய சிறப்பு. இன்னும் என்னது அப்படின்னா, என்னதான் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை அமெரிக்கால இருந்து எடுத்துக்கிட்டாலும், இந்த உலகத்துல பல நாடுகள்ல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருந்தாலும் நம்ம நாட்டினுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் ரொம்ப பெரியதுன்னு சொல்றாங்க. நம்ம நாட்டுல இருக்கிற மாதிரி ரொம்ப பெரிய, அதாவது எலாபரேட், ரொம்ப விரிவான அல்லது பெரியதுமான, அதே போல முழுமையான, காம்ப்ரிஹென்சிவ், முழுமையானது அப்படிங்கிறது நம்ம நாட்டினுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தானே. நம்ம நாட்டினுடைய அடிப்படை உரிமைகள் தான். உலகத்துல எத்தனை நாடுகளுடைய அரசியலமைப்புல அடிப்படை உரிமைகள் இருந்தாலும் நம்ம நாட்டினுடைய அரசியலமைப்பினுடைய அடிப்படை உரிமைகள் தான் பெரியதும் மற்றும் முழுமையானதும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, நீ அடுத்து ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு, ஒரு தனி நபர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கள வச்சு இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தனி நபருக்கு இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா சமத்துவம், அவங்களுடைய இக்குவாலிட்டி பாதுகாக்குது. அதே நேரத்துல கண்ணியம், டிக்னிட்டி இதையும் பாதுகாக்குது. அப்போ ஒரு இண்டிவிஜுவலா இருந்தா அவருடைய இக்குவாலிட்டி அண்ட் அதே நேரத்தில் அவருடைய டிக்னிட்டி, கண்ணியம் இதற்கு உத்தரவாதம் கொடுக்குது. இதே ஒரு நாடா இருந்துச்சு அப்படின்னா அந்த நாட்டுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், அதாவது பொது விருப்பம், பொது விருப்பத்துக்கு உத்தரவாதம் கொடுக்குது. அதே நேரத்துல ஒற்றுமை, நம்ம நாட்டினுடைய ஒற்றுமைக்கும் என்ன பண்ணுது அப்படின்னா உறுதிப்பாடு கொடுக்குது. அப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் தனிநபரினுடைய சமத்துவத்திற்கும் கண்ணியத்திற்கும் உறுதிப்பாடு கொடுக்குது. அதே மாதிரி நாட்டினுடைய பொது விருப்பம், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் மற்றும் ஒற்றுமை, யூனிட்டி, இதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குது. ஓகே, அடுத்து எதுக்காக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நம்மளுடைய அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் இந்திய அரசியலமைப்புல இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம நாடு எப்பவுமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மக்கள் நலம் சார்ந்த நாடாக இருத்தல் வேண்டும். முக்கியமா அந்த நாடு வந்து என்னவா இருக்கக்கூடாது அப்படின்னா சர்வாதிகாரமாக இருத்தல் கூடாது. அதாவது ஆத்தோரிட்டேரியன் ரூல் இருக்கக்கூடாது அல்லது டெஸ்பாட்டிக் ரூல் இருக்கக்கூடாது. எப்பவுமே மக்கள் நல அரசாக இருத்தல் வேண்டும். வெல்ஃபேர் கவர்மெண்ட், பீப்புள், மக்கள் நல அரசு, பீப்புள் வெல்ஃபேர் கவர்மெண்டாக இது இருத்தல் வேண்டும். எந்த ஒரு ஆட்சியாளரும், யாரு பிரைம் மினிஸ்டரா வந்தாலும் சரி, யாரு குடியரசுத் தலைவரா வந்தாலும் சரி, மக்கள் நலத்தையே முன்னுதாரணமாக கொண்டு இந்திய நாட்டை ஆள வேண்டுமே தவிர என்ன பண்ணக்கூடாது, தான் தான் அப்படிங்கிற அந்த சர்வாதிகாரம் வரக்கூடாது. அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசு இயற்றக்கூடிய சட்டங்கள் அரசினுடைய சட்டங்களாக இருத்தல் வேண்டுமே தவிர அது தனிநபருடைய சட்டங்களாக இருத்தல் கூடாது. ஏனெனில் அரசினுடைய சட்டம் தான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பொதுவானது. ஒரு தனிநபருடைய சட்டம் அவருடைய விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டதாக இருத்தல் வேண்டும். அதை எது உறுதிப்படுத்துது அப்படின்னா அடிப்படை உரிமைகள் வந்து உறுதிப்படுத்துது. இது போக நம்மளுடைய இந்த அடிப்படை உரிமைகளை என்ன சொல்றாங்க அப்படின்னா fundamental law of the land அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டினுடைய அடிப்படை சட்டம் அப்படிங்கிறது என்னதுன்னா இந்த அடிப்படை உரிமைகளா, fundamental law of the land அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு யாரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய அரசியலமைப்பு.
அரசியல் அமைப்பு. நம்மளுடைய அரசியல் அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, அடிப்படை உரிமை என்பது நமது நாட்டின் அடிப்படை சட்டமாகும். இது அனைத்து மேம்பாடு, அதாவது அனைத்து மேம்பாட்டிற்கும் பொருந்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன மேம்பாடுகள் அப்படின்னா, பொருள் சார்ந்த மெட்டீரியல், அறிவு இன்டலெக்சுவல், நீதி மாரல், இப்படி பலவிதமான மேம்பாட்டிற்கும் தேவையானது இந்த அடிப்படை உரிமைகள் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன தேவை, நம்ம நாட்டிற்கு என்ன தேவை அப்படிங்கிறத நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அரசு கிட்ட கேட்டு வாங்கலாம். அதனாலதான் அடிப்படை உரிமைகள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜஸ்டிசியபிள். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உரிமைகள் மீறப்படும் போது நீங்க அந்த உரிமைகளை பெறுவதற்கு ஒரு அமைப்பினை நாடி செல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவுல ஒரு குடிமகன் இருக்கிறாரு. அந்த குடிமகனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் மீறப்படுகிறது என்றால் அவர் அதனை கேட்டு பெறலாம். யார் மூலமாக கேட்டு பெறலாம் அப்படி என்றால் நீதிமன்றத்தின் மூலமாக கேட்டு பெறலாம். அதுதான் என்னது? ஜஸ்டிசியபிள் பார்ட். சோ சட்டமன்ற, அதாவது சட்டம் மூலம் என்ன பண்ணலாம், இதனை நியாயப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன சொல்றாங்க? Fundamental law of the land, நமது நாட்டின் அடிப்படை சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய அரசியல் அமைப்பு. இது அனைத்து மேம்பாட்டிற்கும் பொருந்துகிறது, பொருள் சார்ந்த, அறிவு சார்ந்த, நீதி சார்ந்த. Okay okay. இந்த அரசியல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இத உள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம பார்த்தோம் என்ன சரத்து 12ல இருந்து 35 இத சில கேட்டகிரிஸா வகைப்பாடா கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்று, சமத்துவ உரிமை, ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிகிள் 14ல இருந்து 18 வரைக்கும். இரண்டாவது, சுதந்திர உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க, 19ல இருந்து 22 வரைக்கும். மூன்றாவது, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, 23, 24.
அடுத்து மத சுதந்திர உரிமை 25ல இருந்து 28. கலாச்சார மற்றும் கல்வி உரிமை 29, 30. சொத்துரிமை 31. தீர்வு காணும் உரிமை 32. இப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சில கேட்டகரியில இதை பிரிச்சிருக்காங்க. என்னது ஒன் பை ஒன்னா சொல்லித்தரேன் பாருங்க. சமத்துவ உரிமை, ரைட் டு ஈக்குவாலிட்டி 14ல இருந்து 18 வரைக்கும். சுதந்திர உரிமை, என்னென்ன சுதந்திரங்கள் இருக்கு, எப்படி எப்படி அந்த சுதந்திரங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கறத சுதந்திர உரிமையில சொல்லியிருக்காங்க. 19, 20, 21, 22, மொத்தம் 4 உரிமைகள் இதுல இருக்கு. 14, 15, 16, 17, 18, 5 உரிமைகள் இதுல இருக்கு. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள், எப்படி மக்கள் சுரண்டக்கூடாது, இது மூலமாக சமுதாய ஒற்றுமை எவ்வாறு சீரழிவை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது சுரண்டலுக்கு எதிரான உரிமையில இருக்கு. 23, 24, 2 உரிமைகள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மத சுதந்திர உரிமை. சோ மதம், நம்ம நாட்டுல பல்வேறு விதமான மதங்கள் இருக்கு. அந்தந்த மதங்களுக்கு என்னென்ன சுதந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அது மூலமா சமய சார்பின்மை எவ்வாறு நிலைநாட்டப்படுகிறது அப்படிங்கறத மத சுதந்திரத்துல கொடுத்திருக்காங்க. இதுல 4 உரிமைகள் இருக்கு. அடுத்து கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை. நம்ம நாட்டுல கலாச்சாரம் கல்வி அடிப்படையில என்னென்ன உரிமைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது முக்கியமா யாருக்கு அப்படின்னா சிறுபான்மையினருக்கு. இதுல 2 உரிமைகள் இருக்கு. அடுத்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா சொத்துரிமை, இதுல ஒரு உரிமை இருக்கு. அடுத்து தீர்வு காணும் உரிமை. என்ன தீர்வு காணும் உரிமை அப்படின்னா அரசியலமைப்பிற்கு எதிரான, அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ right to equality, right to freedom, right against exploitation, right to freedom of religion, right of cultural and educational rights, right to property, right to constitutional remedies இப்படின்னு சொல்லக்கூடிய 7 வகையான உரிமைகள் இருக்கு. இதுல தீர்வு காணும் உரிமை அப்படின்னா என்னன்னா, இந்த உரிமைகள் எல்லாம் மறுக்கப்படும் போது இந்த உரிமையை பயன்படுத்தி பாதிக்கப்பட்ட நபர் நீதிமன்றத்தை அணுகுவதன் மூலம் தன்னுடைய உரிமையை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னதுன்னா, இந்த சொத்துரிமை அப்படிங்கிறத என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நீக்கிட்டாங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? 1950 ஜனவரி 26 அந்த ஒரிஜினலா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு 7 உரிமைகள் இருந்துச்சு. அப்படியே கொஸ்டின் கேட்கலாம். நீங்க கொஸ்டினை முதல்ல நல்லா வாசிக்கணும். ஒரிஜினலா உண்மையாகவே அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் 7 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது 6 பிரிவுகள் மட்டுமே உள்ளது. நவ் தற்பொழுது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 6 பிரிவுகள் மட்டுமே உள்ளது. எந்த பிரிவு இதிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா சொத்துரிமை, ரைட் டு ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ரைட் டு ப்ராப்பர்ட்டி இதுல இருந்து அபாலிஷ் பண்ணிட்டாங்க. இந்த ரைட் டு ப்ராப்பர்ட்டியை எது மூலமா அபாலிஷ் பண்ணாங்க அப்படின்னா 44வது சட்ட திருத்தம் 1978. ஸோ 44வது சட்ட திருத்தம் 1978 மூலமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த சொத்துரிமையை எடுத்துட்டாங்க. அப்ப நமக்கெல்லாம் சொத்துரிமை இல்லையா? எல்லாரும் சொத்து வச்சிருக்காங்கல்ல. அப்போ சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து தான் நீக்கப்பட்டதே தவிர அதை தூக்கி வேற எங்கேயோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வச்சிருக்காங்க. அது எங்கன்னா சொத்துரிமையை எடுத்து பகுதி 12ல ஆர்டிகிள் 300A வச்சிருக்காங்க. இது இப்போ அடிப்படை உரிமை கிடையாது, சட்ட உரிமை. அப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கிளான்ஸா சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா என்ன, எந்த பகுதியில வருது, எந்த நாட்டில இருந்து எடுத்துக்கிட்டாங்க, அதனுடைய உறுப்புகள் என்ன, அதனுடைய கேட்டகரி என்ன, அது ஜஸ்டிசியபிள் பார்ட்டா நான் ஜஸ்டிசியபிள் பார்ட்டா அப்படின்னு பார்த்தோம். சொத்துரிமை நீக்கப்பட்டது, ஏன் நீக்கப்பட்டது, ஸோ சொத்துரிமை இப்போ எதுல வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்த்துட்டோம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இனி அடுத்த வீடியோல ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பத்தி ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். ஒவ்வொரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸுடைய இம்பார்ட்டன்ட் என்ன, அதன் மூலமா அரசியலமைப்பில் என்னென்ன சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு, அதன் மூலமா என்னென்ன வழக்குகள் வந்திருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல கண்டினியூஸா உங்களுக்கு வீடியோ வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.